கால கால டேய் தாடா
உங்களை என்ன நியாயம் விட மோசமாக. அட பிராளுவானே விட்றா காலை விட்றா, அட துளவானே விட்றா காலை. இவன் என்ன கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் கை வைக்கிறாங்க. டேய் நீ நியாயம் விட மோசமாக கிடக்குடா, ஓடுறா போடாங்க. சே, இந்த காலத்தில் சிவிகையெல்லாம் என்ன விலை வைக்கிறாங்களோ, ஒரு மனச்சாட்சி இல்லாமல் வைக்கிறாங்களே விலை. இதுக்கு நான் புரும்பா வேலையை போகணுமே இருக்கிறேன், நைட் டியூட்டி எல்லாம் செய்ய வேண்டி கிடக்கு. மாச சம்பளம் முழுக்க இந்த தேங்காய் வாங்குறதுக்கே போனால் என்னண்டு தான்ங்க நீ சீவிக்கிறதோ தெரியல. இதுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்காரங்கள் வந்து எங்கட வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு தென்னம்பிள்ளையில இருக்கிற ஓலையெல்லாம் பட்டிட்டு போகிறாங்க. இல்லாட்டி அதுண்டாலும் காய்ச்சி இப்போ என்ன கை கொடுத்துருக்கு. என்ன செய்கிறேன்ட்டு தெரியாம கிடக்குது. பார்ப்போம் என்ன செய்கிறேன்ட்டு. இப்படி போகுது.
தம்பி நிசான் என்ன தனியாக புலம்பி கொண்டு போற?
ஓ மயூரண்ண பயங்கர சூடாக இருக்குது தேங்காய் எண்ணெய். என்ன செய்கிறேன்னு தெரியாம கிடக்கு.
ஷொப்பிங் பேக்கில் வைக்காது, உருவா போகுது.
இந்த நக்கல் நயாண்டிக்கு தானே நான் கோவம் வரேன். நான் விலையா சொன்னான்னு
ஆ விலையா சொன்னி, இங்கே வா இங்கே வா. நாங்கள் 2 வருஷத்துக்கு ஒரு தேங்காய் பாய்ப்போம் தெரியுமே.
அண்ணன் என்னென்ன ரூபா சொல்லுங்க அண்ணன் எப்படின்னு.
ஒரு தேங்காய் வேண்டி உடைச்சி 2024 31ஆம் தேதி சம்பல் அடித்து புட்டோட சாப்பிடுவோம்.
ஆ ஓ ஆ
அது 2025 ஜனவரி 1ஆம் தேதி அடுத்த தேங்காய் சொதி வச்சு இடியப்பத்தோடு சாப்பிடுவோம். அலுவல் முடிஞ்சு.
உங்களை திறந்தவன் நக்கல் இந்த நாட்டில் நாங்கள் படுற பாட்டுக்கு நீங்கள் படுற பாடு. சும்மா போங்க அண்ணன், போங்க அண்ணன் போங்க.
இங்கே வாடா டேய் டேய், நாளை தேங்காய் விட போகிறோம்பா, மலிவா தரலாம்.
டேய் இங்க வா.
ஓ ஓ
என்னடா நான் கண்டும் கனகாலா கிடக்கு. இது என்னடா அது?
இது தேங்காடா.
டேய் தேங்காயோ?
ஓமடா நானே பிள்ளைய கொண்டு வர மாதிரி கொண்டு வந்தேன்.
என்னடா சொல்ற? இங்க பாரு, ஒரு காட்டு. டேய் இங்க பாக்க கண்ணில்லாத காட்டுடா.
பொச்சா பொச்சா பொரு காட்டுறேன் காட்டுறேன் பொரு காட்டுறேன் காட்டுறேன் பொச்சா உடைச்சி கிடைச்சி போடாடா நானே.
கண்டு 3 மாதம் ஆச்சுடா. காட்டுறா. அடே இதோட தேங்க.
ஓ
அடே என்ன மோர். டேய் நான் கொஞ்சம் பாதி எடுக்கிறாரா?
இதோ முதல்ல கொடுக்குறீங்க இருக்கா தாரிக்க இருக்கா.
பாதி எடுக்கிறாரு. டேய் டேய் பாதி டேய் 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 பாதிடா டேய் பாதிடா டேய் இங்க பாதி பாதி.
டே நானே லீசிங் போட்டு வாங்கிட்டு வரேன் போடாங்க. டே விட்றா விட்றா முதல்.
நான் எப்படி அப்படிங்க ரெண்டு ஆடா டேய் ரெண்டு எப்படி அப்படிங்க.
ஆடா போட. ஆட நீ யாரோ நானும் யாரோ போடா போடா விட்றா முதல்.
டேய் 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 தேங்காய் டேய் பாதிடா டேய் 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 கால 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 டேய் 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 தாடா டேய்.
ஆட போட. டே உங்களை என்ன நியாயம் விட மோசமாக. டே ஆட பிராளுவானே விட்றா காலை விட்றா, ஆட துளவானே விட்றா காலை. இவன் என்ன கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் கை வைக்கிறாங்க. டே நீ நியாயம் விட மோசமாக கிடக்குடா, ஓடுறா போடாங்க.
சரி வீட்டை கார் நிற்கிது, ஃப்ரிட்ஜு கிடக்கு, டிவி கிடக்கு, காசு கிடக்கு. ஆனால் இந்த தேங்காய் காண்டி இந்த பரதேசின்ற காலில் இவ்வளோ வச்சுட்டானேடா. எல்லாமே நேரம் அப்பா.
ஷே, இந்த சார்பனை காண இல்லை, கோல் பண்ண பண்ண எடுக்கிறான் இல்லை, ஆக்கல் அடுத்து என்ன வேற சொல்லி போட்டு எங்கே நிற்கிறான் தெரியா? டேய் உன்னை தான் பார்த்து நிற்கிறேன். என்ன நடந்தது?
தூக்கணும்
டேய் என்ன ஆ
இல்லையாப்பா? இன்னொருத்தன் அவமானப்படுத்திட்டான், அவனை தூக்கணும்.
என்ன நடந்தது?
ஒரு தேங்காய் காண்டி அந்த பரதேசி காலில் நான் விழுந்துட்டேன்.
ஓ ஆ
இன்னைக்கு அந்த தேங்காயை தூக்குறோம்,
20 சொதி வச்சிருந்தாண்டா,
சொதியை தூக்குறோம்.
சில நேரம் பாதியெல்லாம் வச்சிருப்பான். அடுத்த பாதியை தூக்குறோம். பா போ தூக்குறோம் பா.
அதான் இன்றைக்கு ரங்குறோம், தூக்குறோம், தூக்குறோம்.
டேய் தேங்காய் கடையில் சைக்கிளை ஓட்டு வரேன், சைக்கிள் எடுத்துட்டு வாடா.
ஐயோ
டேய் சத்தம் பண்ணப்பா, ஒழுங்கா நிற்கிறான்.
சரி, அங்கே அடிய படம் வச்சு அங்கே அங்கே தேங்காய் தானே, தேங்காய் தான் கையிடாம வச்சு காலை பாதி தேங்காய் தானேப்பா.
கையில் வச்சுக்காங்க, சொதி உள்ள கிடக்கும்.
குஜினி போய் தூக்குவோம்.
சொதியை எடுத்துட்டு போப்பா.
சத்தம் போடக்கூடாது, இந்த ஒழுங்கி போடுவேன். ஐயோ ஐயோ, அண்ணா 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 அண்ணா, உங்க அண்ணா இங்கே இது
டேய் டேய் டேய், ஆச்சா சாரி பாட ஓடுறது. இது என்ன மோன் தெரியாண்டி போட்டு நீ இதை போட்டு வச்சிருக்கீங்க ஹெல்மெட்டை. கல்றா முதல் ஹெல்மெட்டை. நீ வருவான்னு தெரிஞ்சதான் நான் அடுத்து நித்திரோடுற மாதிரி முழிச்சோன்னு இருந்தேன். நான் எந்த தங்கத்தை தூக்கி போக பார்த்தாடா. இந்த தேங்காய் திருடுறதுக்கு என்ன தண்டனை இருக்குமா தெரியுமே?
என்ன தண்டனை அண்ணா? என்ன தண்டனை?
தெரியுமா உனக்கு? பொச்சோட ஒரு தண்டனை விட்ட களவா தேங்காய் அப்படிங்கிற இபிகோ 05 படி தூக்கு தண்டனை. அதே உரிச்ச தேங்காய் திருடினா என்ன தண்டனை தெரியுமா?
என்ன
ஆயுள் தண்டனை. அதே பாவிச்ச பாதி தேங்காய் இருந்தா இபிகோ 01 படி 3 வருஷ ஜெயில் தண்டனை. இன்றைக்கு நீ தப்ப மாட்ட.
என்ன அண்ணா சும்மா விசாரிக்காத ஈபிக்கோ இது.
அடிக்கிறேன் இப்ப போலீஸுக்கு அடிக்கிறேன் வரும். இப்ப போலீஸுக்கு அடிக்கிறேன் இப்போ.
ஐயோ ஐயோ ஐயோ, போலீஸ்.
டேய் டேய் நிஷா, உங்களோட ஒன்றும் செய்யலாத வீடுகள்ல சே உத்த வயரா கிடக்குது. இரவிரவாணி காவல் இருந்தால் தான் சரி. இந்த தேங்காய்க்காக இந்த தங்கத்துக்காக நான் உயிரையும் கொடுப்பேன்.